காமவல்லி மாதுவாயே.
ஏதோ எனது மன்னன் தானா அழைத்த செய்தி தாதை செய்தார். காண குயிலோ மயிலோ இவரனே, காண குயிலோ மயிலோ இவரனே.
அந்த கரிமலை ஆண்டு எங்க வீட்டுக்காரர் மாத்தியா அவங்க வீட்டுக்காரர் பார்க்க வந்து யாரு பார்த்தாலும் அவர்
ஆமா ஆமா பார்த்த ஆமா ஆமா உடனே டீ வந்துடும் பின்னாடி.
ஒரு வாரம் வேலை ம்.
யாருக்கு சொல்றது என்ன இருக்கியா?
உடனே பயம் வந்துருங்க.
நல்ல வார்த்தையும் வாயில வராதா?
அதாங்க
நீ மீண்டு ஏமா
பூ போடு.
அது மாதிரி சில வீட்டுல போய் பாரு, தக்காளி ஒரு ஆம்பளை ஒரு பேர் வச்சு மாதிரி நல்லா மாதிரி சொல்லுவாங்க.
ஆமா
நான் அந்த மாதிரி பொண்ணு தெரியுமா? என் அடக்கம் தெரியுமா உனக்கு?
தெரியும் தெரியும்.
என்ன?
அடக்கம் நல்லா மூளை.
அடக்கம் அமரர்கள் இருக்கும், அடங்காமை ஆறு இருள் உயிர்த்து விடும் என்று சொல்வார்கள்.
ஆமா ஆமா நான் படிச்சது இல்லைங்க.
படிச்சிருக்கியா?
மழைக்குழு பள்ளிக்கூடம் பார்க்க.
11வது எவ்வளவு பாஸ் ஆயிட்டான்னு சொன்னாங்க, ஃபெயில் ஆயிட்டான்.
பத்தாவது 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 படிச்சு எட்டாவது படிக்கிறம்மா.
ஏன் போய் கிளம்புற?
பருதியா அவன் பத்தாவது படிச்சு எட்டாவது படிக்கிறாம்மா.
எங்கிருந்து படிக்க போற? நீ ஒண்ணும் பண்ண மாட்டேன், தடை சேர்த்தான் வீட்டுக்கு ஒரு ருசி கண்டுட்ட என்ன தடை கிளம்பி போகுது.
சொல்லு அண்டு அடிக்க மாட்டான் அண்டு. அண்டு.
என்ன பண்றது? நான் படிச்சிருப்பேன்.
எட்டு வச்சிருப்பதான் பள்ளிக்கூடத்து மரம் இருந்து கீழ் இருந்து இருக்கிறாங்க, இல்லாம இருக்கிறாங்க.
ஒரு கம்மியாடி விட மாட்டேன். ஆமா
கீழே கீழே இருக்கிறாங்க. இதே மாதிரி கரெக்டா அனுபவம் போட்டு என்ன சொல்லி வீட்டுக்காங்க கொடுத்தான். தக்காளி கதையில எத்தனை நேரத்தில் தான் தக்காளி தெரிஞ்சுக்கலாம்.
எவ்வளோ படிப்பு கண்டுபிடிச்சான்? எவன் படிப்பு கண்டுபிடிச்சான்?
அது உனக்கு இப்ப தெரியாது.
பின்ன எனக்கு நான் போயிருப்பேங்க. நான் எதுக்கு போல? எனக்கு ஒரு செம்ம கோவம்.
என்ன
தனித்தனியா வர வைக்கிறாங்க.
பள்ளிக்கூடத்துல படிப்பு யாரா?
யாராவது எப்படி ஏறும் படிப்பு யாருன்னா என்ன மாதிரி கேட்டு நாளைக்கு போய் உட்கார வைக்க நான் போறேன்.
ஏன் யாரு படிக்க?
இங்க பாரு, பையனையும் பொண்ணையும் ஒன்னா உட்கார வைக்கணும்.
தனித்தனியா உட்கார வச்சுட்டாங்க.
ஆமா ஒன்னா உட்கார வைக்கணும்.
எப்படி உட்கார? எப்படி?
ஒரு பையன் ஒரு பொண்ணு, ஒரு பையன் ஒரு பொண்ணு, அந்த மாதிரி உட்கார வச்சு பாரு. அடுத்த நிமிஷம் அந்த படிப்பு எல்லாருமே ஏறும் பாரு. பசங்க தான் கெத்தா இருப்பானுங்க.
அந்த மாதிரி உட்கார படிப்பு யார் முதல்ல?
பூரா கல்யாணம் பண்ணி ஓடி போடுவியா?
அது மாதிரி எங்க வீட்டுக்கார பேரு நான் வாயால சொல்ல மாட்டேன்.
ஆமா சொல்ல மாட்டேன்.
ஏன் கொண்டவனை மதியாமல் பேசும் பெட்டி
ஏன் கொண்டவனை மறியாமல் பேசும் பெட்டி
குடிக்கு அம்மன் இல்லை.
வேறே இல்லை.
முழுசா சொல்லணும்.
முத்தா எப்படிமா சொல்றது?
குடிக்கு யமன் அவளை விட வேறே இல்லை.
குடிக்கு யமன் அவனை விட வேறே இல்லை.
ரெண்டு ரெண்டு கொண்டாலும் சுகம் பெறாது.
பெண்டு ரெண்டு கொண்டாலும் சுகம் பெறாது.
பெருநெருப்பு சாகாதவன் துக்கம் துக்கம்.
தூக்கம் தூக்கம் மாமரியான தூக்கம் கால்ல.
அடி வந்த இடங்களிலே மோசம் செய்தார்.
மோசம் செய்தால்
ஆயுள் உள்ள வரையிலுமே மலைவாரப்பா.
மறைவாரப்பா.
பத்துமலை திருவல்லிக்கேணி வாழும் எங்கள் பார்த்த சாந்தையை வணங்குவோம்.
வா, கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, கிட்ட இங்க வா.
வா.
வா வா, கூப்பிடு, கூப்பிட்றா கூப்பிட்றா, வா.
இங்க என்ன பாடு பாடுங்கிற?
ஐ வல, இந்த வள வீடு, வள வீடு.
இங்க என்ன பாடு பண்ணுங்கிற?
ஏமா இதுக்குள்ள பிச்சை எடுத்து தட்டு எடுத்து போறான் பாருமா.
என்னடா பண்ணுங்கிற?
கூப்பிட்றா.
அவனே பயம் வந்துட்டேன். பையன் வந்தான், கம்பெனி என் பேர்ல வந்துடும், நம்மளுக்கு சாப்பாடு கூட போட மாட்டாங்க. போடா கூத்த ஆரம்பிச்சு விட்டல, என்ன நடக்குது?
இங்க இங்க என்ன நடக்குது இங்க? ஆ, இங்க வரலையே.
அப்ப கூட இங்கவே தான் ஆரம்பிச்சான்.
ஆ,
நான் தானே ஆரம்பிச்சேன்.
ஒரு வேலை செய்ய மாட்டோம். வேஸ்ட் பண்ண மட்டும் ஆட்டு போலாம் பாத்தியா? இங்க ஒரு டீ குத்தியாடா? வாங்கிடா போடா.
கத்துறோம் மிருத குள்ள
டேய் ஏய் உட்கார், கீழே உட்காரா, உட்காரா.
இங்க என்ன பாடு பாடுறான்? ஐ, இங்க என்ன பாடு பாடுறான்?
ஜட்டி போட்டுக்கிறியா? உட்காரா, கீழே உட்காரா. உட்காரு மச்சான்.
எழுந்துரு.
ஒரு கால் தூக்கு,
ஐயோ, ஏந்திர
ஒரு கால் தூக்கு, சுத்து
ஏந்திரா ஏந்திரா ஏந்திர ஏந்திர.
சுத்துடா, ஏந்திரா, உட்காரு.
டேய் அப்பாடா.
போ
பொட்டி வேணாம் போய்.
பொண்ணு எனக்கு தானே.
தம்பி, உன் பொண்ணு எனக்கு தானே?
ஜென்மத்தை வச்சுட்டாரு.
ஆ
கேட்டு போறாங்க மானகட்ட பசங்களா. பொண்ணு உங்களுக்கு தான்.
ஆமா, ஏன் என் பாப்பா அது?
ஏன் உன் வீட்டுல தான் இருக்குது.
ஆமா, எங்களுக்கு தான், உங்களுக்கு தானே?
பின்ன உங்களுக்கு தான். எங்களுக்கு நாங்க
அட அண்ணன் பார்த்த மிச்சம் தான் அடுத்தவன் பார்க்கணும்.
பாக்குறா, அது தெரிஞ்ச மாரி கம்முறா.
மயிரா
உன் அம்மா புள்ளே.
உங்க அம்மா பால் வண்டி
அது மாதிரி கருமையை ஆரம்பிச்சா வீட்டுக்காரோ கரிமுகாசுரன் பாத்தியா?
ஆமா, கரிமுகாசுரன் பார்த்தனே. ஐயோ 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 ஐயோ, எப்படி இருக்கான் பாரு.
செத்த நேரம் ஆசை நாலு கரும உள்ள போய் ஆளை போட்டு ஆளை விட மாட்டாங்க.
இருக்காது, விட மாட்டாருங்கோ.
என் ஊர்ல அந்த நாலு நோய் கிடையாது.
தெரியாதே எந்த நிலைமையும் உள்ள போட்டு வச்சுட்டான்.
இதே நிலைமை என் அண்ணன் இருந்துட்டே இருக்கும்.
ஆமா, அண்ணன் இருக்கணும், இருக்கணும், அண்ணன் இருக்கணும்னா அவனை கேஸ்
என்னது அனல் இருக்கணும்னா
பயம்
மேலே உட்கார வச்சு
ம்
ஒரு விட்டா அது மாதிரி அனல்.
கொளுத்தி விட்டு ஏறி அப்படியே அண்ணன் ஏறி நாங்க சூத்து வேலை கிளம்புறியா?
கோழி அப்படியே வச்சுக்கிட்டே
அந்த அனல் இல்ல.
ஆ.
என்ன சாப்பிடுறாரு உங்க வீட்டுல?
என்ன?
என்ன சாப்பிடுறாரு?
பொட்டிகாசி பொட்டிகாசி.
என்னடா?
அப்படியே சொல்றா.
அவன் பீ தான் துண்ணுவான் அண்டு. இங்க நான் கத்தின்னு
டீ சாப்பிடலாமா? டீ சாப்பிடலாமாடா?
பால் பால்.
இப்ப குடுறா. ஐ
சொல்கிறேன்.
குடுறா.
இப்ப குடுறா.
அத கூட
சாக்லேட் சாக்லேட் ஆக்கி குடுறாங்க.
அத கூட ஸ்பூன் இல்ல, அவன் வாயில அம்மா இருக்கோ அம்மா உள்ள
அதெல்லாம் நீ செஞ்சுதான் அவனுக்கு செய்யறான் போ.
குடுறா. குடி.
குடுறா.
குடி.
காலைல குடு. குட்டு பட்டுனு குடுறா குடு குடுறா.
குடுறா. குடி.
அழுகுடா பட்டுன்னு தள்ளி
குடுறா.
குடுடா பட்டுன்னு தழுவுடா. இந்தாங்க சாப்பிடுங்க.
ஏங்க என்னங்க சாப்பிடுங்க.
கப்பு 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 கொடு. அப்படி போட்டு கொடுத்துருவா கொடுத்துருவா, கப்பை கொடுத்துருவா.
அப்படி போட்டு அப்படி போட்டு வா.
அப்படி கப்பு கொடுத்துருவா போய்.
மாமியா பைத்தியம்.
என்ன பண்ணுறது?
ஆ.
அதுக்கு மாதம் அமாவாசை பௌர்ணமி எழுதி வச்சுக்க.
ஆமா, பரமாறும்.
நாளைக்கு நாளைக்கு அமாசை அமாசை அமாசை.
என்ன
நாளைக்கு அமாசை பொண்ணு போச்சு, போன மாதிரி போச்சு.
அதனால அவன் யாரு?
அவன்கிட்ட கொஞ்சம் உஷாரா இரு.
அவன் யாரு?
உனக்கு அவன்கிட்ட கொஞ்சம் உஷாரா இரு.
கண்டிப்பா முருகனுக்கு மனைவியாக வரும்படியாக என்னுடைய பேரோ காமவல்லி என்று சொல்வார்கள்.
ஏதோ ஆமா, வேற படி
காமவல்லி என்று பேர் ஒரு பொம்மையை பார்த்துட்டா எப்படி இருக்கும் தம்பி?
அவுத்து போட்டு இருக்கணும்.
அவன்
ஊர்ல எல்லாம் அப்படிதான் இருக்கிறாங்களா?
கையில காசை வச்சீங்க. நாளைக்கு தாய் நல்லா தாய் நல்லா.
ஏம்மா ஏமோ என்ன சொன்னா ஆடுற மாரி ஆடுறமாண்டா, கீழே பூரா முள்ளு போட்டு வச்சு விழுகுது. இப்படி இப்படி வைக்கலாம், முள்ளு கீழே பூரா
இன்னும் அடியாத மாடு படியாது.
ஆமா.
பாவமா இருக்குதுமா.
இந்த ஆடி மாசம் பூரா அடிச்சு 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 இவரை நம்ம வழிக்கு கொண்டாந்துடணும். இவன் ஒரு ஆள், மத்தளக்காரன் ஒரு ஆள்.
ஆமா.
ஏ என்கிட்ட பூந்துக்குமா மாமா.
ஆமா என்ன ஆமா.
அவன் கூட்டு ஒரே வச்சு பாருங்க.
ம்.
நீ ஒரு பொம்பளையா இருந்தா அவன் மேல ஒரே ஆம்பூர ஒரே அப்பனுக்கு ஒரு ஆத்தாளுக்கு பொண்ணு இருந்தா அவனை அடிச்சுக்கு பாரு. ஒருத்தவங்கிட்டே குடும்பம் அந்த பொம்பளையா இருந்தா அவனை அடிச்சு பாரு.
தாலி அந்த பையா. ஏய்
என்ன அவர் என்ன மைனர் அவரு?
அவன் எதை சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, ஒருத்தவங்களுக்கே பூ பண்ற பொண்ணு எடுத்து தன்மானத்துல கையை வச்சுட்டான்.
அவன் பண்ண அவனை கேளாண்டியா.
வா என்னடா வாடா
வரண்டி.
என்ன பாட சமோசா எல்லாம் வைக்கிறான் அவன்.
வாங்க.
என்னம்மா சொல்லுமா.
உன்னை அடிக்க முடியாது.
ஏ
என்ன ஆமா என் மேல கை வச்சிருக்கியா?
மச்சான் பாட்டு பாடு.
என்ன பாட்டு?
மஞ்ச கிழங்குது நெஞ்சு குலுங்குது அந்த மழக்கு மல்லிகை மண்.
அது யாரும் அடிக்கிறது பாட முடியல.
பாரு பாரு.
அங்க யாரு அடிக்கிறது?
மதகார வந்துட்டாரு, புது மதகாரு.
ஆ.
போடு போடு.
ஆ சரி பாடு.
மணக்கு மல்லிகை மஞ்ச கிழங்கு.
ஆய்
ராம் சட்டாத்தி.
என்ன அடிக்குது?
சரி பாரு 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 மச்சான் பாரு.
வணக்கம்.
மணக்கு மல்லிகை மஞ்ச கிழங்கு.
மஞ்ச கிழங்கு ஆடுறியே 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 ஆடுறியே. எப்படியா பையா எப்படியா பையா.
எங்கடா பண்ருட்டி சைடுல இருந்து
என் பொண்டாட்டி இந்த
இங்க வா,
வந்தீங்களா?
மாதிரி எனக்கு கூட பிடிச்சது இல்ல.
என்ன என்னடா
இங்க வாடா. உனக்கு பிடிக்க மாட்டா.
ஆம்பளை தானே பிடிப்பான்.
இதான் பொட்டியாட்டி.
முந்திரி மாடு திருவுற மாதிரி திருவுறாங்க.
ஆமா.
இருமா இருமா, டெஸ்ட் பண்றேன் பண்ணுறா.
மயிர்ல இருக்கிறான் மாமா. என்னது என்னது என்ன
இருடா இருடா. டேய் டேய், உனக்கு இனிமே ஒண்ணும் வேலைக்கு ஆகாது.
என்ன?
நீ அவன மாதிரி ஆயிட்ட.
பல்பு பீஸ் கைண்டிச்சு.
இலவச போனா குடும்ப ராசி பண்ணி வச்சுக்கிறாங்க உனக்கு இப்ப. அம்மா பண்ணிட்டு
பீஸ் பீஸ் பீஸ்
போயிடுத்து.
இங்க பாரு, போ பாம்பாய்க்கு அம்மா கூட சேர்ந்துரு.
எப்படி
அது மாதிரி அதான்.
ஆ ஆ
சிவப்பு உட்காரா வரண்டி வாடி.
நீ வாடா பாடு.
நீ வாடா கூட்ட போ, வாடகை கூட.
பின்ன நீ மரியாதை கொடுத்து கூப்பிட வாங்கன்னும்.
ம்.
ஆமா, எங்களுக்கு யாரு வாங்க.
மரியாதை கூப்பிடுற என்னடியே?
ஏங்க ஏங்க
அது தீர்வு தீர்வு என்கிட்ட அது எந்த ஊரே தெரியாது. அடிச்சிருவோம் அடிச்சு பாடு போடு.
ஆமா இப்படிதான்
ஏய், தாலி எடுத்து உள்ள போடு.
ஏய் கம்மியா கூட்டிட்டு போட்ட
ம் ம்.
ஒரு மரியாதையா கூப்பிடணுமா?
பொண்டாட்டி அடிக்கிறா, மாத்திரை அடிக்கிறா பொண்டாட்டி.
ஏங்க
யாருங்க?
ஊமா பட்டினா
ஐயோ, அவரு எப்படி எப்படி தான் இருக்கிறாரு பண்ணிட்டியம்மா. ஐயோ, நான் தனியா போக மாட்டேன்.
அப்படியே ஒண்ணுக்கு நின்னுக்கிட்டு போக போற மேய்ச்சிட்டு கூடுவானு பூரா.
ஏன்? ஏய்,
ஆமா சூத்து இருந்தா இருக்கு.
எங்களுக்கு என்ன என்ன ஆகுது?
யாரு கேளு, அவங்க ஊர ஒரு மாட்டு டாக்டர் அவரு.
ஏன்
ஆமாண்டா, சூத்துல கை விட்டு பாக்குறோம்னா அண்ணாப்ப.
அது மாதிரி அது கிடையாது. பெண்களுக்கு என்ன ஆகுது தெரியுமா?
ஆ
கற்பொன்று தான் பெண்ணு அடிகலமே. ஏ பாபு, கற்பொன்று தான் பெண் அடிகலமே கற்பை கட்டிமே போகாதேனும் பெண்ணினமே.
போட்டு எரியுது உள்ள. அங்க ஒன்று பக்கத்து ஒன்று.
கற்பொன்று தான் பெண் அடிகலமே அடிகலமே அடிகலமே.
தம்மு என்றால் எனக்கு ரொம்ப பயமே, தம்மு என்றால் எனக்கு ரொம்ப பயமே, மாதவரம் கொம்பு என்றால் எனக்கு தெம்பு வருமே, தம்மு என்றால் எனக்கு ரொம்ப பயமே,
ரொம்ப பயமே, ரொம்ப பயமே.
ஏய் மச்சான், மச்சான், அவர் யாருன்னு தெரியல.
ஆ யாரு?
கேளுங்க பெரியார்களே, இளையராஜா பாடுறாரு. இளையராஜா தான் ஒரு மாதிரி வந்து போகணும்.
ஏன்டா
பாடுறான் பாரு, தம்மு என்றால் எனக்கு ரொம்ப பயதுன்னு.
அப்படியா? நான் மாமா
அவன் பாருட்டுமா,
வாம்படியா பாரு.
அவங்க பாருட்டுமா.
அப்படி சொல்லு. சொல்லு.
ஐயோ.
வாங்க. கற்பு பாத்துருக்கிறியா?
ஆ பாட்டு இருந்துங்க.
என்ன பாத்துக்கிற?
கருப்பு பாத்துறேன்.
கருப்பா யாருக்குப்பா?
ஆ மந்தக்காரன் பாப்பா கிட்ட.
என்னடா
இங்கே வாடா டேய், வீட்டுக்கு வா, நீ இருக்குது.
கற்பு கண்ணாடி போல இருக்கும்.
ஆமா
இந்த கண்ணாடி போட்டுட்டா முகம் பார்க்க முடியுமா?
முடியாதுங்க.
கொட்டி பார்த்தாலும் பல முகமா தெரியும், ஒரே முகமா தெரியாது.
தெரியாது. ஆமா தெரியாது.
ஒரு பெண்ணுல இருக்க முடியாத அந்த கற்பு கண்ணாடி போல இருக்கணும்.
ஆமா
கல்யாணம் பண்ணி வீட்டுக்காரங்க சீதனமா ஒரு பொண்ணு என்ன கொண்டு போகணும்?
என்ன கொண்டு போனோம்?
கற்பை தான் சீதனமா கொண்டு போகணும்.
ஆமா ஏத்தும் போது.
அது எது இப்பெல்லாம் அதெல்லாம் பாக்குது. 25 பவுன், 50 பவுன், 300 பவுன் போட்டு கட்டி விட்டு ஒரு பிள்ளைய காவல் போன்ல அங்க செய்தி சொல்லி என்ன காலம் அந்த மாதிரி காலமா போச்சு.
ஆமா ஆமா போச்சு.
எது பவுனை பாக்குது, எது இதை பாக்குது, மனுஷால பாக்குது, எதையும் பாக்குது.
ஆமா
பயமா இருக்குது பொம்பளை புள்ளைய வச்சுக்கிறதுக்கு.
ஆமா அதுதான் நான் சொல்றேன்.
அதுக்கு தான் நான் அவனை முக்கிய வீடு போறதில்ல. நீ இல்லாத தருணம் எனக்கு தெரியும். ஏன்னா உங்க அப்பா காரணம் பண்ணி போதே வீட்டுக்கு பாவச்சு பார்த்து வந்தாங்க. அது மாதிரி நீ எதனா பண்ணிட்டு வந்தா வந்த என் வீட்டு பக்கம் போயிட்டு போறது இல்லை.
ஐயோ.
அது மாதிரி அதுதான் என்ன சுகம்?
ஆ என்ன சோபா?
கற்பை ஒரு ஒரு நாலு பொண்ணு இருக்கிற பொண்ணு நான் வாங்கணும். இந்த வயசுல
அப்ப சுகத்துக்காக நீ அதை கொண்டு உந்த கற்பை இழந்தால் என்ன லாபம் உண்டு? சொற்படியே உன் கணவன் சொல்லை கொண்டு.
சொர்க்கத்திலே உன் கணவனை தொல்லை கொண்டு வாழ்ந்தால் சொர்க்கத்திலும் உன்னை போல்
கற்பொன்றுதான் பெண் அணிகலனே, கற்பை கட்டுப்போல் காக்க வேண்டும் பெண்ணினமே. கற்பொன்றுதான் பெண் அணிகலனே, அணிகலனே.
ஒரு பெண்ணான வயசுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு 5-6 வருஷத்துக்கு அந்த மனசு ஒரு நிலையா நிக்காது.
வந்துட்டாங்கன்னா ஆமா நிக்காது.
இப்ப உனக்கு என்ன 17 வயசு ஆகுதா 16?
எனக்கு 110 17 ஆகுதுங்க.
ஒழுங்கா வயசு சொல்லு. 17 வயசுல குரங்கு எப்படி மரத்துக்கு மரத்து தாவுதோ அந்த மாதிரி இவன் நல்லா இருக்கிறாளா, அவன் நல்லா இருக்கிறாளா?
ஆமா சாப்பிடும். ஏன் நான் மட்டுமா பாக்குறேன்? மிருதங்காரங்கிறேன், அவனு போய் சொல்லலாம்.
என்னதுடா என் மயிரே ஏன்டா புடிங்கிற நீ?
ஒருத்தன் ஒருத்தன்
டேய் மச்சான், சகல பாட்டிடா, நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும்.
ஆ, இப்பதான் மச்சான்றா சகல
ஒருத்தன்
சண்டை வந்தாலும் ஒத்துமையா இருக்கணும்.
பாடின்றான்.
செத்தாலும் சாவுறோம், ஒன்னா சாவுறோம். செத்தாலும் என்ன குடிச்சாலும் ஒன்னா குடிக்கணும்.
ஆமா ஆமா, நீ ஆமா ஆமா.
அன்னைக்கு கூட்டிய நெமிலியில.
அது மாதிரி மரத்து குரங்கு மரம் ஒவ்வொரு மரத்து தான் மரம் தாவுதோ அது மாதிரி மரத்து ஒவ்வொரு தாவிட்டே இருக்கும்.
ஆமா.
ஏன் அது இந்த வயசு போறாங்க இல்லையா?
ஏன் கோளாறு? ஏன் கோளாறு?
அந்த வயசு போனாலும் அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
என்ன அப்படிதான் இருக்கு எனக்கு, அப்படிதான் இருக்குது.
ஆனா அந்த வயசு போனாலும் அடங்கணும்.
அடக்கணும்.
அதுதான்
ஐம்புலத்தை அடக்கணும்.
நீ அடங்குடா ஃபர்ஸ்ட்.
அந்த அஞ்சு புளியா தான்.
ஐம்புலமே அடங்கணும்டா.
ஆமா.
நல்ல வார்த்தையே வராது. ஒரு பொண்ணு எப்படி கேட்கணும்னு சொல்லிட்டு மாட்டாங்க.
வேற எப்படி நீ எப்படி பேசுற? என்ன கொட்டை கிட்டன்ற ஆம்பளை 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 சிங்கம்.
ஆம்பளை பையன்டியா? ஆம்பளை டேய்.
ஆமா சரிதான், அது தெரியாது போய்.
கூந்தல காலை விட்டு ரோட்ல அடிப்போம்.
அவன் ரோட்ல கால விட்டு சூப்பர் அடி போவான்.
நாங்க தானே பேசிக்கிறோம், நீ யாரும் அடைச்சில்ல, அது யாரும் இப்போ.
அவன் தான் சொன்னல, அவனுக்கு அது இல்ல, அவனும் கொட்டையா போடுவான்.
அம்மா சார். ஏய் அம்மா சொன்ன.